Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். 2023ஆம் ஆண்டு மழை, புயல், வெயில்னு எப்படியோ நம்ம கடந்து வந்துட்டோம். வரவிருக்கும் 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும், என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன்கள்னு ஸ்ரீ பாலா ஜோதிடம் பிரசன்ன திலகம் திரு நாகராஜன் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கும்பராசி நேயர்களுக்கு 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும்னு பார்க்கலாம்.
கும்பராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் இந்த வருடம் உங்களுடைய ராசி அதிபதி ராசியிலேயே இந்த வருடம் முழுவதும் பிரவேசிக்க இருக்கிறார். இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் பிரவேசிக்க இருக்கிறார். ஆறுக்குடைய சந்திர பகவான் ஏழாம் இடத்தில் சிம்ம ராசியில் பிரவேசிக்கிறார். இந்த வருடத்தை பொறுத்த மட்டும் கொஞ்சம் சறுக்கல்கள் இருக்கும். வேலை நிமித்தமாக கொஞ்சம் அடிக்கடி வெளியூர் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கடின உழைப்பை கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டும். சோம்பேறித்தனத்தை கைவிட்டுட்டு கும்பராசி அன்பர்கள்லாம் கொஞ்சம் கடின உழைப்பு செய்தீங்க அப்படின்னா இந்த வருடம் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா சனி பகவானை பொறுத்த மட்டும் சோம்பேறித்தனமாக இருப்பவர்களுக்கு தான் சனி பகவான் அவருடைய வேலையை காட்டுவார். அதனால் கொஞ்சம் கடின உழைப்பை மேற்கொள்கிறது ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும். கும்பராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க வந்து அரசியலில் சப்போஸ் போட்டிட்டாங்க அப்படின்னா அவங்க ஓரளவுக்கு மக்கள் முன்னிலையில் ஒரு நல்ல மதிப்பையும் பெயரையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த வருடம் இருக்குது. எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் கும்பராசியினர் கண்டிப்பாக மிக அதிக கவனத்துடன் செயல்பட்டால் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம். தொழிலை பொறுத்த மட்டும் இரண்டாவது தொழில் இப்போ நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வருடம் வைத்துக்க வேண்டாம். கண்டிப்பாக லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கும் லாபத்தை உங்களால் ஈட்ட முடியாது. வேலை செய்வோர் எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுடைய மேலதிகாரிகள் இடத்தில் சென்று அவர்களுடைய பேச்சை கேட்டு அவர்கள் சொல்வதை கேட்டு நடந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு வெற்றி பெறலாம். மேலதிகாரிகள் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு உறுதுணையாக கண்டிப்பாக இருப்பாங்க. வாழ்க்கை துணைவை பொறுத்த மட்டும் உங்கள்கிட்ட அன்பும் பாசமாகவும் இருப்பாங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு உதவிகரமாகவும் இருப்பாங்க. எதிர்பாலினத்தவரிடமிருந்து கொஞ்சம் விலகி இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்ல பலாபலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
வெளிநாடு செல்வதற்கு இந்த வருடம் உங்களுக்கு விசா கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தடுமாறுவாங்க, கொஞ்சம் சர்க்கிள்கள் இருக்கும், கொஞ்சம் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாய் வீட்டில் இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக வந்து பெறுவீங்க. தாயினுடைய பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முற்பகுதியில், ஆண்டின் முற்பகுதியில் சற்று சறுக்கல்களை தந்தால் கூட பிற்பகுதியில் உங்களுடைய விடாமுயற்சியை வைத்து நீங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் இந்த வருடம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பெண்களை பொறுத்த மட்டும் பொறாமையை விட்டுவிட்டு எதிர்நபரை வந்து தூற்றுவதை விட்டுவிட்டு உங்களுடைய வேலைகளில் மட்டுமே நீங்கள் கவனம் செலுத்தி வந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பலாபலன்களை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தாரிடம் கொஞ்சம் அனுசரணையாக போவது நல்லது. பொறுமையை கையாள வேண்டும் கண்டிப்பாக. அதிகமாக ஆடை வாங்குவீங்க இந்த வருடம் கும்பராசி பெண்கள்லாம். கடைசியில் எப்படியும் வெற்றி வந்து உங்களுக்காக தான் இருக்கும். மாணவர்கள் ஓரளவுக்கு சராசரியான மதிப்பெண்களை பெறுவார்கள். எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வண்டி வாகனத்தில் செல்லக்கூடிய கும்பராசி அன்பர்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இந்த வருஷம் இருப்பது வந்து நல்லது. மொத்தத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் 60% ஒரு நல்ல பலாபலன்களையே இந்த வருடம் பெறப்போகிறீங்க. திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசத்தின் அருகே சொரிமுத்து ஐயனார் கோவில் சென்று ஐயனாரை வழிபட்டு வருவதும், பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை இந்த வருடம் உங்களுக்கு தரும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலாபலன்களை பரிகாரமாகவும் இருக்கும். 2023 மழை, புயல், வெள்ளம் இப்படி நிறைய விஷயங்களை நம்ம கடந்து வந்திருக்கோம். இந்த 2024 அனைவருக்கும் நல்லபடியாக இருக்கணும் என்று எனது உபாசனை தெய்வமான பாலா திரிபுர சுந்தரியை வேண்டிக் கொண்டு எனது பலாபலன்களை சொல்ல ஆரம்பிக்கிறேன். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருடம் ஹேமந்த ரிதவ் தட்சிணாயினம் மார்கழி மாதம் 16ஆம் தேதி இந்த புத்தாண்டானது பிறக்கிறது. இந்த புத்தாண்டை பார்க்கும்போது கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கன்னியா லக்னத்தில் மகா நட்சத்திரத்தில் இந்த புத்தாண்டானது பிறக்கிறது. லக்னத்திலேயே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். விருச்சிக ராசியில் சுக்கிர பகவானும் புத பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். தனுசு லக்னத்தில் செவ்வாயும் சூரிய பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். கும்பராசியில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். மீன ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். சிம்ம ராசியில் சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார். இதுதான் இந்த வருடத்தின் கிரக சஞ்சாரங்கள். இந்த வருடம் ஒரே ஒரு கிரக பயிற்சி மட்டும்தான் இருக்குது. வருட கிரக பயிற்சிங்கிறன்னு பார்க்கும்போது குரு பயிற்சி மட்டும் மே மாதம் 1ஆம் தேதி மேஷத்தில் இருக்கும் குரு பகவான் ரிஷபத்திற்கு மாறுகிறார். அது ஒன்று தான் இந்த வருடத்தின் கிரக பெயர்ச்சி. ஸோ பொதுவாக இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இந்த ஆண்டு பிறக்கும் நிலையை வைத்து பார்க்கும்போது இந்த ஆண்டு சனியினுடைய ஆதிக்கமும் சுக்கிரனுடைய ஆதிக்கமும் புதனுடைய ஆதிக்கமும் நிறைந்து இந்த ஆண்டு பிறக்கிறது. சனி, சுக்கிரன், புதன் இவர்களுடைய ஆதிக்கத்தில் பிறப்பதனால் புதிய புதிய தொழில்நுட்பங்கள் இந்த வருடம் கண்டுபிடிக்கப்படும். புதிய புதிய தொழில்நுட்பங்கள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிநவீன தொழில்நுட்பங்களுக்கு நிறைய ஒரு மாறுதல்கள் உண்டாகும் இந்தியாவை பொறுத்த மட்டும். தகவல் தொழில்நுட்பம், ஐடி துறை, அதுக்கப்புறம் டெலிகம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தொலைத்தொடர்பு முதலான தொழில்கள் மேலோங்கும். நிறைய புது கண்டுபிடிப்புகள் இந்த வருடம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இந்திய விஞ்ஞானிகளுக்கு ஒரு நல்ல பொற்காலமான ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேரும் புகழும் இந்த வருடம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுறது. அப்புறம் சினிமாத்துறையை பொறுத்த மட்டும் புதிய புதிய இயக்குனர்கள் அவங்க படையெடுத்து வருவார்கள். புதிய புதிய படைப்புகளை நமது தமிழ் சினிமாவுக்கு அவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. கலைத்துறை நேரம் எடுத்துட்டேன்னா புதிய புதிய தொழில்நுட்பங்கள் வர்றதுனால அதற்கு ஏற்றவாறு அவர்களுடைய தொழில்நுட்ப முறையை கையாண்டு அவங்க அதுக்கு அடாப்ட் ஆகிப்பாங்க. அப்புறம் இராணுவம் மற்றும் போலீஸ் துறை அவங்களுக்கும் இந்த ஆண்டு நல்ல பொற்காலமான ஆண்டாக இருக்கும். இராணுவத்தை பொறுத்த மட்டும் உலக எங்கிலும் இருக்கும் மக்கள் வந்து மிற்ற நாடுகள் வந்து நம்மளுடைய இந்திய இராணுவத்தை பற்றி பெருமையாக பேசுகிற அளவுக்கு இந்த ஆண்டு ஒரு சிறந்த ஆண்டாக இராணுவத்துக்கும் போலீஸ் துறைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வெப்பநிலை இந்த ஆண்டு மிற்ற ஆண்டுகளை விட ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகம். அந்த வெப்பத்தினால மரணங்களும் கூட்டு மரணங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. சனியினுடைய ஆதிக்கத்தில் இந்த ஆண்டு பிறப்பதனால் எந்த தொழில் செய்பவனாக இருந்தாலும் நிறைய ஹார்ட் ஒர்க் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். எல்லாருக்குமே, எல்லா தொழிலும் உள்ளவர்களுக்குமே சோம்பேறித்தனமாக இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கடினப்பட்டு அவங்களுடைய உழைப்பை கொட்டினால் மட்டும்தான் அவங்களுக்கான லாபத்தையும் வருமானத்தையும் அவங்களால ஈட்டக்கூடிய அளவுக்காக வந்து இந்த ஆண்டு இருக்கும். எல்லா முக்கிய முடிவுகளும் அரசியல்வாதிகள் நிறைய முக்கிய முடிவுகளை இந்த ஆண்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா முக்கிய முடிவுகளுக்குமே நீதிமன்றம் தலையீடு அப்படிங்கிறது வந்து இந்த ஆண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீதிமன்றத்தின் வாய்ஸ் அப்படிங்கிறது வந்து உயரும் இந்த வருடம். அரசியலில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். என்ன மாதிரி மாற்றங்கள்னால், பெரும்பாலும் பெண் அரசியல் தலைவர்கள் அப்படிங்கிறவங்க இந்த வாட்டி நிறைய வந்து தென்படுவாங்க. திரைக்கு பின்னால் இவ்வளோ நாள் வந்து பெண் அரசியல்வாதிகள் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாம் மக்கள் முன்னாலே மக்களினுடைய ஆதரவை பெறுவதற்காக அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பொதுவாகவே இந்த 2024ஆம் ஆண்டு பெண்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக, பொற்கால ஆண்டாக இருக்கும். நல்ல ஒரு மேன்மையான ஒரு ஆண்டாக இருக்கும், வளர்ச்சியான ஒரு ஆண்டாக இருக்கும். நிறைய பெண்கள் வந்து ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. வழக்கம் போலவே பெண் மாணவர்கள் அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அதிக சதவீதத்தினுடன் தேர்வுகளில் வந்து வெற்றி பெறுவாங்க. அப்புறம் பத்திரிகை துறை கொஞ்சம் ஏற்கனவே கொஞ்சம் சர்ச்சையில் தான் இருக்குது. இந்த வருடம் இன்னும் சர்ச்சைகளுக்குள்ளாக ஆகுவதற்கு சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. தேவையில்லாத விமர்சனங்களில் கண்டிப்பாக அவங்க வந்து தென்படுவாங்க. முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் விவசாயிகளுக்கும் விவசாயத்துக்கும் ஒரு நல்ல ஒரு ஆண்டு அப்படிங்கிறதே வந்து சொல்லலாம். விவசாயத்தின் அவசியத்தை நாட்டு மக்கள் அனைவருமே உணர ஆரம்பித்து நிறைய பேர் விவசாயத்திற்கு உதவி செய்கிற விதமாக இந்த ஆண்டு வந்து இருக்கும். அப்புறம் இந்த காற்றாலை உற்பத்தி, காற்றாலை மூலயமா மின்சார உற்பத்தி வந்து இந்த வாட்டி ரொம்ப அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்தியாவுக்கு வந்து அதை நிறைய பேர் படையெடுத்து வருவாங்க. அதுவும் மேலும் தமிழ்நாட்டுக்கு, இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டுக்கு நிறைய மின்சாரம், காற்றாலை மின்சாரம் உற்பத்தி செய்கிற இடத்த வந்து தேர்வு பண்ணுறதுக்காக தமிழ்நாட்டுக்கு வருவாங்க. பேட்ரி மூலயமா இயங்கக்கூடிய வாகனங்கள் உற்பத்தி செய்யும் ஒரு ஆலைகள் வந்து தமிழ்நாட்டில் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் முக்கியமாக நாடுகளுக்கு இடையே ஒரு போட்டி பொறாமை இருந்து கொண்டே இருக்கும். நான் பெரியதா நீ பெரியதா அப்படிங்கிறது வந்து எப்போதுமே அந்த ஒரு போட்டி பொறாமை இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஆண்டு ரொம்ப கடுமையாக இருக்கும். இந்த போட்டி பொறாமை கொஞ்சம் போர் மூல அளவுக்கு கூட கொஞ்சம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுறது. மொத்தத்தில் பண வருவாய்க்கு எந்த விதமான ஒரு இதுவும் இருக்காது. ஆனால் கடின உழைப்பை நம்பி இந்த ஆண்டு நம்ம எல்லாருமே கொஞ்சம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
நன்றி, வணக்கம்.